என் பேர் கண்ணதாசன், ஆர் கண்ணதாசன். என் மனைவிக்காக சோதி, வயசு 60. ஆரம்பத்தில் வந்து என்னென்னா இந்த இடத்துல ஒரு கட்டி, இந்த இடத்துல ஒரு கட்டி இருந்து போய் பார்க்குற போது டேரக்டர் பார்க்குற போது ஒரு கட்டியை ஆப்ரேஷன் பண்ணி செக்கப் பண்ணுற போது கேன்சர்னு வந்துச்சு. கேன்சர் அது தெரிய வந்த உடனே சரின்ட்டு அப்புறம் என்னாச்சுன்னா அப்புறம் வேறு இந்த ஊசி போட போனேன், திருச்சிக்கு போனேன், அப்புறம் சென்னைக்கு போனேன், பாண்டிச்சேரி போனேன். அப்போ இந்த கொரோனா டைம் தஞ்சாவூரில் மட்டும் ஆப்ரேஷன் பண்ணலாம், பண்ணாமலே 2 இடத்துல தான் இருக்குது குடலில், ஊசி மூலம் எடுத்துட்றேன் நான் அப்படின்னாப்புல. கொரோனா 2 பாயிண்ட் இருக்குன்னுட்டாப்புல. நீங்கள் போய் ஒரு மாதம் சென்று வாங்கன்னு. நான் டாக்குன்னு அப்புறம் வேறு டாக்டர்கிட்ட போட்டேன், இது ஆகாதுன்னு. தொடையில் இருந்தது மாமா ஃபஸ்ட்டு, அப்புறம் குடல் கட்டி எஞ்சி இந்த வந்து ஊசி போட்டோன்னே கரைஞ்சி போச்சு இந்த கட்டி. இந்த ஈம ஊசி போட்டோன்னே கரைஞ்சி போச்சு. அது ஒரு திருச்சியில் ஒரு 3 ஊசி போட்டேன், பாக்கியெல்லாம் தஞ்சாவூரில் போட்டது. அப்புறம் கொரோனா வந்தோடனே அங்கே அதை சொன்னோன்னே நாட்டு மருந்துக்கு போட்டேன், ஈரோடு ஊட்டேன் நாட்டு மருந்துக்கு. ஒரு வருஷம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன், ஒரு வருஷம் 1.5 வருஷம். அப்புறம் அந்த அங்கே ஈரோட்டில் சொல்லிட்டாங்க, இனிமேல் சாப்பிட வேண்டியதில்லை, சரியாயிட்டுன்னு. அது என்ன பண்ணுது இந்த நாட்டு மருந்து, ஈரோட்டு மருந்துன்னா வளர விடாமல் அமுக்கி வச்சிருந்து அவ்வளோதான். ஒரு மறுபடியும் ஒரு வருஷம் சாப்பிடலன்னு உடனே மறுபடியும் ஆரம்பிச்சு மாத்திரை லிக்விடு அப்படி பல மருந்தாக கொடுக்குறாங்க. அங்கே ஒரு 3 வருஷம் 2 வருஷம் வாங்கி கொடுத்துருப்பேன். கூட்டம்னு தாக்கு பிடிக்கல. ஃபர்ஸ்ட்டில் நான் போகக்குள்ளையெல்லாம் அவ்வளோ கூட்டம் இல்லை, இப்போல்லாம் கூட்டம் கடுமை, சரியான கூட்டம். ஆனால் அங்கே இது ஒரு 15 நாளைக்கு தான் அத்தனை மருந்து கொடுப்பாங்க. அது வந்து என்னென்னு கேட்டால் ஒரு 3 ரூபாயிலேருந்து 4 ரூபா வரும். சில மருந்து ஃப்ரீ அங்கேயே அதிலே போட்டிருக்கும், ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.